எனக்கு வந்து இலவச வீட்டு மனைக்கும் மகளிர் உரிமை தொகைக்கும் அப்ளை பண்ண வந்தேன். நான் ஒவ்வொரு வாட்டியும் வெளியில் போய் சுற்றுறது போல இங்கே ஒரே இடத்துல எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் பண்ணது வந்து ரொம்ப உண்மையிலே பெரிய விஷயம். சொல்கிற திட்டமும் சரி, திட்டத்தை செயல்படுத்துறதும் சரி, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க.
பொண்ணோட பர்த் சர்டிஃபிகேட்டுகள் வந்து இன்சல் மாற்றத்துக்கு வந்தேன். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் உடனே ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மகளிர் துறை, முதியோர் பென்ஷன் எல்லாமே வந்து இங்கே சிறப்பாக நடக்குது.
ரொம்ப கஷ்டம் நாங்கள் பர்த் சர்டிஃபிகேட்ல நேம் மாத்துறது. இங்கே வந்த உடனே நான் எதிர்பார்க்கல. வந்தோடனே ப்ரூஃப் கொடுத்த உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள முடிஞ்சிச்சு. டெப்டி சிஎம் கூட வந்து அவரு கையாலே நான் இந்த சர்டிஃபிகேட் வாங்கினது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
துணை முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி சொன்னோம். அவர் தொகுதியில இருந்து சிறப்பாக எந்த நேரத்துலனும் வந்து வந்து பார்த்துட்டு எந்த நேரத்துலேருந்து ஓடி ஓடி வராரு. யாருமே எதிர்பார்க்க மாட்டேங்கிறாரு. அவரே நேராக வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. இது மாதிரி யார் கேட்பா?
மழை வெள்ள காலத்தில் அரசு அதிகாரிகள் நீங்கள் ஆற்றுகின்ற பணி என்பது பாராட்டுக்குரியது. உங்களுடைய பணியால் தான் ஒவ்வொரு முறையும் சென்னை கனமழை, பெருவெள்ளம் போன்ற இயற்கை பேரழிவுகளிலிருந்து மீண்டு வருகின்றது. நம்முடைய அரசு அமைந்த இந்த நான்கு ஆண்டுகள்ல பெரிய அளவில் எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் நாம் செயல்பட்டிருக்கின்றோம். கடந்த நான்கு ஆண்டுகளை விட இந்த ஆண்டு நாம் இன்னும் அதிக விழிப்புணர்வோடும் அதிக எச்சரிக்கையோடும் முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு எல்லா வகையிலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துணை நிற்பார்கள். குறிப்பாக கடந்த காலங்களைப் போல நானும் எப்பொழுதும் உங்களோடு இருப்பேன்.
பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதியில் இருந்து ஒக்கியம் மடு வழியாக தெற்கு பக்கிங்ஹாம் கால்வாய் மூலம் மழைநீர் எளிதாக வடிந்து கடலை சென்றடைய தொண்ணூத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நேரடி கால்வாய் அமைக்கும் பணியை இன்றைக்கு தொடங்கி வச்சிருக்கிறோம். அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதிகளில் வெள்ளம் ஏற்படாமல் இருக்க நூத்தி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த வெள்ள மேலாண்மை தீர்வு பணிகளையும் துவங்கி வச்சிருக்கிறோம். இந்த பணிகள் பயன்பாட்டுக்கு வருகின்ற பொழுது பருவமழையின் போது முந்தைய ஆண்டுகளைப் போல் வரும் காலங்களில் நிச்சயம் வெள்ள பாதிப்பு இருக்காது.